பாமகவிற்கு உளவுத்துறை கொடுத்த முக்கிய தகவல் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வன்னியர்களுடைய வாழ்வியல் வரலாற்றில் செப்டம்பர் மாதம் என்பது மறக்க முடியாத ஒரு மாதமாகும். ஏனெனில் வன்னியர்களுக்கான விடுதலை மாதமாக, வன்னியர்களுக்கான பெரும் துயரினை போக்கிட்ட மாதமாக, இடஒதுக்கீடு என்கிற ஒரு பெரும் ஆர்ப்பரிப்பினை முன்னிறுத்தி இடஒதுக்கீட்டு போரில் இருபத்தோரு தியாகிகளினுடைய இன்னுயிரை நீத்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு வருடமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னிய சங்கமும் ஒன்றிணைந்து உயிர் நீத்த இடஒதுக்கீடு தியாகிகளினுடைய நினைவு தூண்களிலும் அவர்களுடைய நினைவினை போற்றும் வகைகளும் பல்வேறு நிகழ்ச்சிகளினை பாமக அரங்கேற்றுவார்கள். இந்த தருணத்தில் இந்த வருடத்தில் இதே தினத்தன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மிகப்பெரிய அட்டுழியத்தை ஏற்படுத்துவதற்கான அடிப்படையாக மாநாடு ஒன்றினை திட்டமிட்டு இதே தினத்தில் நடத்துவதற்கான அத்துணை ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் வன்னிய சங்கத்தின் சார்பாக இடஒதுக்கீடு தியாகிகளுக்காக இடஒதுக்கீடு நாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. அதே தருணத்தில் மற்றொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கான திட்டமிட்டு அதற்கான செயல்பாடுகளுமே முன்னேறி அரங்கேற்றி செயல்பட தொடங்கியிருக்கின்றன. இந்த தருணத்தில் இந்த தினம் என்பது இந்த தினத்தில்தான் இந்த மாநாட்டினை நடத்த வேண்டும் என்று மறைமுகமாக திமுக இதற்கான தேதியை ஒதுக்கி கொடுத்திருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வெளிவந்திருக்கின்றது. இதனை அடுத்துதான் தமிழகத்தினுடைய உளவுத்துறையானது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமைக்கு ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன அந்த தகவல் என்னென்றால், இதே தினத்தில் ஏதேனும் கலவரத்தை அரங்கேற்றி அதன் வாயிலாக பாமகவினுடைய மதிப்பினை சீர்குலைப்பதற்கு விசிக மற்றும் திமுக திட்டமிட்டிருக்கின்றன. இந்த திட்டமிடுதலை நீங்கள் முழுமையாக அலசி ஆராய்ந்து அதற்கேற்றவாறு உங்களினுடைய அத்துணை நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நடத்த வேண்டும். இல்லையெனில் எதிர்வரக்கூடிய தேர்தலிலே இந்த நாளால் பிறரால் ஏற்படக்கூடிய சம்பவம் உங்களுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்க கூடும், நிச்சயம் அமையலாம் என்கிற தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். இதனை அடிப்படையாக கொண்டு உளவுத்துறையினுடைய செய்தியை முக்கியத்துவமாக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை எதிர்வரக்கூடிய செப்டம்பர் பதினேழு தினத்திலே மிகவும் அமைதியான முறையில் தங்களுக்கான இடஒதுக்கீடு போராளிகளுடைய நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே வன்னிய சமூகத்தினுடைய உறவுகளே, உயிர்களே, நீங்கள் வெகுவாக அமைதியாக இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும்.